நம்ம லிட்ரலி இந்த உலகத்தில் பார்க்குற கேட்குற எல்லா விஷயங்களையுமே நம்மளோட மைண்டை இம்பேக்ட் பண்ணப்படுது, நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் செய்யப்படுறோம் அப்படின்னு நான் சொல்லலை, நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கேட்ட உடனே மனசு மாறும், பார்த்த உடன் கலக்கம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணோன்னா, what we hear changes our mind, what we see brings disturbance அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம சோஷியல் மீடியாஸ் எடுத்துப்போம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் எடுத்துப்போம். அதில் ரீல்ஸு, ஷார்ட்ஸ்ன்னு சொல்லி வரும்ல, அதில் இருக்கிற தம்ப்நெயில் எடுத்துப்போம். ஒரு பக்கம் ஒரு திருவள்ளுவரோட ஃபோட்டோ, இன்னொரு பக்கம் ஒரு அழகான பொண்ணு, இல்லை பொண்ணோட ஃபோட்டோவை வச்சுப்போம். எத்தனை பேர் அந்த திருவள்ளுவரை கிளிக் பண்ணுறதுக்கு பதிலாக, thiruvaluvar ஃபோட்டோவை கிளிக் பண்ணி பார்க்குறதுக்கு பதிலாக அந்த பொண்ணு ஃபோட்டோவை கிளிக் பண்ணி பார்ப்போம். நான் அதை தப்புன்னு சொல்லலை, பட் நம்ம மைண்ட் அப்படி ட்ரிக் பண்ணப்பட்டிருக்கு, நான் அப்படி வேலை செய்யுதுன்றதை தெரிஞ்சு நம்ம அதை பார்ப்போன்றதை தான் நான் இங்கே சொல்ல வரேன். இதை தெரிஞ்சுக்கிட்ட கம்பெனிஸ் இதை ஒரு மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணி பொண்ணுங்களை, அழகான பொண்ணுங்களை மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்றது, விளம்பரப்படுத்துறது, அப்போ தான் அவங்க பார்ப்பாங்க, கவர்ச்சிகரமாக ஆக்குறதுன்றது இதை கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சு கான்ஷியஸாக பண்ணால் தப்பு பாதிப்பு தான். ஆனால் நம்ம கான்ஷியஸாக பண்ணுறதுனால ஓகே இதுதான் நம்ம பண்ணுறோம் நமக்கு தெரியும். பட் கான்ஷியஸே இல்லாமல் ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அது உண்மையிலேயே அவங்களோட ஹெல்த்தை ரொம்ப பாதிக்கும். ஓகே ராகுல், இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, எப்போல்லாம் நம்ம மைண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதோ, ஐ மீன் எப்போல்லாம் சோஷியல் மீடியாஸை பார்க்குறோமோ, இன்ஃப்ளூயன்சஸை பார்க்குறோமோ, டிவியை பார்க்குறோமோ, எப்போ ரோட்டில் போகும்போது அடேங்கப்பா அவங்களோட லைஃப் நமக்கு கிடச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு எப்போல்லாம் நம்ம நினைக்கிறோமோ, மேபி நம்ம யாரை பார்த்து நினைக்கிறோமோ அவங்க நம்மளை பார்த்து அவங்களோட லைஃப் நமக்கு கிடச்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு நினச்சிருக்கலாம். பட் நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி எப்போல்லாம் நம்ம நினைக்கிறோமோ, ஜஸ்ட் இந்த ரெண்டு வேர்டு மட்டும்தான், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு எண்ணமே வராது. எல்லாம் மாயை அப்படின்ற இந்த ரெண்டு வேர்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சீரியஸாக சொல்கிறேன், நான் இதை தான் என்னோட லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். All is well. எப்போல்லாம் நீங்கள் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறீங்களோ, எஸ்பெஷலி மற்றவங்கள பார்த்து எப்போ நீங்கள் ரொம்ப ஃபீலாக லோ பண்ணுறீங்களோ, இந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸை பார்த்து, இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பை பார்த்து எப்போ நீங்கள் ரொம்ப உங்களை நீங்களே தாழ்த்திக்கிறீங்களோ, அப்போலாம் எல்லாம் மாயைன்னு சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த தாட்ஸே வராதுன்றத நான் இங்கே ரொம்ப தெளிவாக அழுத்தி பதிவு பண்ண விரும்புகிறேன். ஆல் is வெல்ன்ற மாதிரி இந்த ரெண்டு வார்த்தையும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் லைஃப்பில். என்னோடய லைஃப்பில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ I hope உங்களோட லைஃப்பில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நல்லா நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் கவனித்து பாருங்களேன். பெண்மை, மெட்டீரியலிஸ்டிக் லைஃப், கவர்ச்சிகரமான லைஃப், இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸை பார்க்குறது, ஆக்டர்ஸை பார்க்குறது, அவங்கள பார்த்துட்டு நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் பண்ணி போடுறது. End of the time it's very useless. நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்தில் பிலீவ் பண்ணுவோம், நம்ம பிறந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது, ரீசன் இருக்குன்னு. அந்த ரீசனை ஃபைண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது it's not the right thing to do, I think. நான் ஏன் மீடியாவை இவ்வளோ மெயினாக போர்ட்ரேட் பண்ணி பேசுகிறேன்னா, இந்த மாய வலைக்குள்ளே அவங்க தான் இங்கே இருக்கிறதுல மெயின் கல்பிரிட். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், நம்மளை சுற்றி எவ்வளவோ பிரச்சனை நடக்குது. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரிகிற பிரச்சனை என்ன? ரெண்டு செலிப்ரிட்டிஸ்குள்ளே சண்டையா, ஐயோ என்னாச்சு, இவங்களோட படம் எப்போ ரிலீஸ் ஆகும், எந்த டேட்டில் ரிலீஸ் ஆகும், இதுதான் நம்மளுக்கு பெரிய மெயின் பிரச்சனையாக தெரியுது. ஒரு சீரியலை பார்த்து கோவப்படுறது, சிரிக்கிறது, அழுகிறது, இந்த எமோஷன்ஸ்னால நம்மளோட பிரெயின் மேனிப்புலேட் ஆகுறது உண்மைனா, இந்த எமோஷன்ஸை வச்சு அவங்க பணம் சம்பாதிக்கிறதும் உண்மைதான். இல்யூஷன்ஸ்ன்றது ஒரு பெரிய டாபிக். அந்த டாபிக்ல இது ஒரு கைண்ட் ஆஃப் பார்ட் மட்டும்தானே தவிர இதுதான் இல்யூஷன் நான் முழுக்க இந்த மீடியா மேலே சொல்ல விரும்பலை. நான் இவ்வளோ பேசுகிறேனே, இதுக்கு முன்னாடி இதை பற்றி யார் பேசியிருக்கா அப்படின்றத நம்ம பார்ப்போம். தமிழர்கள் எவ்வளோ பெரிய பழமையான ஒரு இனம். அவங்க அவங்க இனத்தோட தொன்மையை மறந்து வெஸ்டர்ன் கல்ச்சர் தான் இருக்கிறதுல பெஸ்ட்டுன்னு நினைக்கிற நம்ம அந்த வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்கிறவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்றத பார்ப்போம் இந்த இல்யூஷனை பற்றி. பிளாட்டோ கிரீக் ஃபிலாசபர் இவர், ஆதி சங்கராச்சாரியா இவர் இந்தியன் ஃபிலாசபர், ரெனி டிகார்டேஸ் இவர் பிரெஞ்சு ஃபிலாசபர், இமானுவேல் கண்ட் இவர் ஜெர்மன் ஃபிலாசபர், Arthur Schopenhauer இவரும் ஜெர்மன் ஃபிலாசபர், ஃப்ரைட்ரிச் நீட்சே இவங்களும் ஒரு ஜெர்மன் ஃபிலாசபர். இவங்கள மாதிரி எக்கச்சக்கமான ஃபிலாசபர் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருந்து இந்த இல்யூஷனை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. இவங்க எல்லாரையும் விடுவோம், ஏன்னா இவங்க ஒரு ஃபிலாசபர் அப்படின்றனால இவங்க நார்மலாகவே தத்துவம் சொல்லுவாங்கன்ற இவங்க எல்லாத்தையும் விட்டுருவோம். Albert Einstein இவர் ஒரு physicist. இவர் என்ன சொல்றாருன்றதை பார்ப்போம். Reality is merely an illusion அப்படின்னு சொல்றாரு. அவர் மாதிரியே Donald Hoffman, Richard Feynman இவங்கள மாதிரி எக்கச்சக்கமான பேர் world is an illusion, don't fall for it அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அப்படியே இப்போ இந்தியா சதன் நம்ம வாழ்க்கை நம்ம ஊர்ல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். thiruvaluvar துடிக்க துஞ்சான் தூங்கியான் தோல் தூங்கி மடுக்கிய வெவ்வேறுடம்பு அப்படின்னு சொல்லிடுறாரு. ரமண மகரிஷி அவங்களும் இதே மாதிரிதான் சொல்றாங்க. manickavasagar மாயக்கடல் மூழ்கி பிறவி துளை நீக்கி நின்று நம்பிரானே அப்படின்னு சொல்றாரு. இதோட மீனிங் வேறையா இருந்தாலும் இந்த உலகத்தை அவர் எப்படி மென்ஷன் பண்றாருன்றதை பாருங்க. மாயக்கடல் அப்படின்னு சொல்றாரு. இவர் மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்பர், காரைக்கால் அம்மையார், பாரதியார் அப்படின்னு சொல்லி. பாரதி என்ன சொல்றாருன்றதை கேட்போம். இந்த மாயத்தை உருவாக்குனதே இந்த சொசைட்டி தான், பாவச்சினாலையும் கேஸ்டினாலையும் உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் சொல்றதும் ஒரு விதத்துல கரெக்டாக தானே இருக்கு. ஒரு இந்த நாட்டில் ஒரு மக்கள், ஒரு மனிதன் வறுமையில வாடுறான் அப்படின்னா அதுக்கு ரீசன் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அந்த பர்சன் தான் காரணம்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் it's not true, அது உண்மை இல்லை.
ஒரு மனிதன், தனிப்பட்ட ஒரு மனிதன் வறுமையில் வாழ்கிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த சொசைட்டி அண்ட் கவர்மெண்ட் தான் காரணன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மாதிரி வெளிநாட்டில் இருந்தவங்கலேருந்து உள்நாட்டில் இருந்தவங்க வர நமக்காக எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க இல்யூஷன்ஸை பற்றி. இது நம்ம கையில் தான் இருக்குது, ஃபாலோ பண்ணுறதும் பண்ணாதும். பட் ஃபாலோ பண்ண வேணாம். நீங்கள் ஒருத்தவங்களை பார்த்து உங்களை நீங்களே ஒப்பிடாமல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ண தேவையில்லை. அண்ட் எதை நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்கன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு அவேராக இருக்கும் பொழுது நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு தேவையில்லை. பட் நான் இவ்வளோத்தையும் பேசினது அந்த அவேர்னஸ் இல்லாதவங்களுக்கு மட்டும்தான். எல்லாம் மாயை. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நானும் அதுக்குள்ளே தானே இருக்கேன். என்னதான் எனக்கு அவேர்னஸ் இருந்தாலும் சம் பீரியடில் நானும் அதுக்குள்ளே போய் விழுந்துடுறேன். But I am trying to retrieve it. கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டு இருக்கேன். நான் ஏன் இதை இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, that is not easy. அது அவ்வளோ ஈஸி இல்லை அதுலேருந்து வெளியே வரதுன்றது. But we can try it. So alright மக்களே, நான் இதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். See you on another video. Thank you.